வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் நீச சூரியனால் உச்சம் தொடும் ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில ஓடி ஓடி உழைத்தும் ஒரு ரூபா கூட கையில நிக்க மாட்டேங்குது. உழைத்த உழைப்பிற்கேற்ற ஊதியமும் கௌரவமும் மதிப்பும் திறமைக்கேற்ற வாய்ப்பும் கிடைக்கல அப்படின்னு புலம்பி தவித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு காற்று உங்கள் பக்கம் வீசப்போகுது. காரணம் நீச சூரியன். அதனுடைய பலன்களை இன்றைய பதிவில் பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, 2024 வருடத்தில் உங்களுடைய ராசியில் ஜென்மத்தில் குருவான் அமர்ந்திருக்கிறார். சுபகாரகன் குரு பகவான் என்று சொல்வார்கள். ஆனா நல்லதை மட்டும்தான் போதிப்பார். மற்றவர்களுக்கு வாழ்க்கையில விட்டு கொடுத்து உங்களை வாழ வைப்பார் இந்த ஜென்ம குரு. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் சூரியன் உங்களுடைய ரிஷபத்திற்கு 5ஆம் இட கன்னியில் கேதுவோடு இருந்திருக்கிறார். ஐப்பசி மாச தொடக்கத்தில் இந்த சூரியன் அப்படியே இடப்பெயர்ச்சி அடைந்து துலாம் ராசிக்கு போறார். துலா ராசியில போனா சூரியன் நீசம் அடைஞ்சிருவார். உங்களுடைய ரிஷபத்திற்கு அது 6ஆம் வீடாக அமைகிறது. 6ஆம் வீடு அப்படின்றது எதிரி கடன் நோயை கொடுக்கக்கூடிய ஒரு வீடு. அந்த வீட்டில் சூரியன் போய் நீசம் அடைந்தால் நிச்சயம் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு முதல்ல தீரப்போறது சொத்துக்கள் தகராறு, சொந்த வீட்டு பிரச்சனை கண்டிப்பா தீரும், குறையும், மறையும். ஸோ எப்பேற்பட்ட வழக்குகள் நடந்தாலும் கோர்ட்டு கேசுகள் நடந்தாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கப் போகிறது என்பதோ உறுதியாகிவிட்டது. மேலும் சொத்துக்கள் பிரச்சனையும் தீர்ந்து ஆஸ்தி யோகமும் கோர்ட்டு கேஸ் வழக்குகளும் தீர்ந்து அதில் நிம்மதி சந்தோஷம் பெறுவது உறுதி. இரண்டாவதாக நோய்கள் பிரச்சனை, வயிறு, வெப்பம், கண் சம்பந்தமான பிரச்சனை, இருதய சம்பந்தமான பிரச்சனைகள், இவைகள் இருப்பின் அந்த பிரச்சனைகள் சரியாகும். மேலும் குடும்பத்தில் உள்ள உறவுகளுக்கு நோய்வாய் பிரச்சனை ஏற்பட்டு அதனால் தேவையில்லாத மருத்துவ செலவுகள் அதிகமாகி அதனால் பொருளாதார பிரச்சனை, அதாவது கடன் பிரச்சனை சிக்கி தவித்துக் கொண்டிருந்தால் அந்த மருத்துவ செலவுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் இந்த சூரியனுடைய நீசம். மூன்றாவதாக நிச்சயம் எப்பேற்பட்ட எதிரிகள் உங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய சக போட்டியாளர்கள், தொழில் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய போட்டியாளர்கள், உறவுகளே சில நேரத்தில் எதிரிகளாக இருந்தால் அப்படிப்பட்ட அந்த எதிரிகளுடைய தொல்லை இனி இல்லை. அவர்கள் இருந்த இடம் தெரியாமல் விலகுவார்கள். எதிரியும் நண்பனாக கூடிய தருணமாக இது இருக்கும். இந்த சூரியன் நீசமடையக்கூடிய வீடு எதுன்னு பார்த்தா அது துலாம். அதற்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். உங்களுடைய ரிஷபராசிக்கு அதிபதியும் சுக்கிரன் தான்.
ஸோ இந்த நிலைப்பாடுகளில் விட்டு போன வாழ்க்கை துணை இணைவதற்கும், திருமண வாழ்க்கையில் திருப்பங்கள் ஏற்படுவதற்கும், காதல் கல்யாணத்தில் முடிவதற்கும் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஆடம்பர பொருட்கள், வண்டி வாகன பொருட்கள் வாங்கக்கூடிய யோகங்களை நீங்கள் பெறுகிறீர்கள். இதில் மிக முக்கியமாக அந்த சூரியன் உங்களுடைய ரிஷபத்திற்கு 4ஆம் இடான சிம்மத்திற்கு அதிபதியாக இருக்கிறார். அப்போ படித்த படிப்பில் வெற்றி கிடைப்பது நிச்சயம். தடை விலகும். சொத்துக்கள் முதல் கல்வி வரை உங்களுக்கு மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கப் போகிறது, வெற்றியும் கிடைக்கப் போகிறது. ஸோ இந்த ஒரு நேரத்தில் ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களை நீங்க தெய்வ வழிபாடுகளை தவறாமல் பண்ணணும். அதுவும் குறிப்பிட்டு நாராயணன் வழிபாடு, பெருமாளுடைய வழிபாடு, விஷ்ணுவானுடைய வழிபாடை தவறாமல் பண்ணுங்க. மேலும் பெருமாளுக்கு வெண்ணெய் காப்பு சாற்றி வணங்குவது உங்களுடைய நடக்க இருக்கக்கூடிய காரியங்களில் தடையை விலக்கி திருமணம், குழந்தை பாக்கியம், தொழில், வேலையில் பதவி வாய்ப்பு போன்ற நல்ல காரியங்களை நடத்தி வைக்கும். ஸோ இந்த ஒரு வழிபாடுகளை தவறாமல் பண்ணுங்க, நிச்சயம் உங்களுக்கு நன்மை நடக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.